வணக்கம், welcome to our channel Blooming Tots123. வாங்க, இன்பமாய் வளர்க்கலாம் நமது அன்பு குழந்தைகளை. ஒரு சின்ன டிப்ஸு பேரண்ட்ஸ்க்கு என்னன்னா, குழந்தைங்க ஆரம்பத்தில் பிடிவாதம் பிடிக்கிறாங்கன்னா என்னென்ன காரணத்துக்கு பிடிக்கிறாங்கன்னு ஒரு சின்ன நோட் எழுதி வைங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சில குழந்தைங்க வந்து ஏதாவது பொருள் வேண்டி அழுவாங்க. சில குழந்தைங்க வந்து அம்மா இல்லைன்னா அப்பா நம்மளை பார்க்கணும் அப்படின்னு அட்டென்ஷன் சீக்கிங்காக அழுவாங்க. சில குழந்தைங்க ஒரு வேளை நம்ம செய்கிறோம் அந்த குழந்தைகிட்ட, இப்போ உதாரணத்துக்கு சாப்பாடு கொடுக்குறோன்னா அந்த சாப்பாடு வேணாம் அப்படிங்கிறது கூட அடம் பிடிச்சி அழுவாங்க. எனக்கு வேணாம் அப்படின்னு கூட அழுவாங்க. இல்லை எனக்கு வேணும்னு அழுவாங்க. இல்லைன்னா காரணமே சொல்ல தெரியாமல் அழுவாங்க. அதனால அதை என்னன்னு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்கன்னா ஈஸியாக அடுத்த தடவை அந்த குழந்தைங்க அந்த மாதிரி அடம் பிடிக்காதபடி நடந்துக்கிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அவங்களுக்கு. சரியா? அதனால் அவங்க அடம் பிடிக்கிற நேரம் தயவு செய்து திட்டாதீங்க, அடிக்காதீங்க, சத்தமாக பேசாதீங்க. உங்களால் பொறுத்துக்கவே முடியலை அப்படின்னா காமாக அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. ஆரம்ப காலகட்டத்தில் குழந்தைங்க அடம் பிடிக்கிறது வந்து அவங்களோட வளர்ச்சிக்கு உதவும். ஆனால் அதையே நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா தொடர விடக்கூடாது. அவங்க எதுக்கு அடம் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரி வராமல் பார்த்துக்கிறதுக்கு நம்ம அவங்களுக்கு கூட நிற்கணும், சப்போர்ட்டிவாக இருக்கணும். தயவு செய்து அவங்க அழும்போதோ, அவங்க கோவமாக இருக்கும்போதோ, அவங்க அடம் பிடிக்கும்போதோ நீங்கள் ரியாக்ட் பண்ணாதீங்க. சத்தம் போட்டோ, கத்தியோ, அடிச்சோ ரியாக்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு பொறுத்துக்கவே முடியாத கட்டத்தில் அந்த இடத்த விட்டு மூவ் ஆன் ஆகிடுங்க. அது ஒன்று தான் வழி, சரிங்களா? ஏன்னா குழந்தைங்க வந்து குழந்தைங்களா இருக்க வரைக்கும் தான் அழகு இல்லையா? அதனால் அடம் பிடிக்கிறத நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் ரசிங்கன்னு சொல்ல முடியாது, கஷ்டம்தான். ஆனாலும் அவங்க ஏன் அடம் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத கவனிக்க ஆரம்பிங்க. அதில் நம்மளோடைய சேஞ்சஸ் ஏதாவது பண்ணுனா அவங்க சரியாவாங்கங்கிற பட்சத்தில் அதை சரி பண்ண முயற்சி பண்ணுங்க. ஓகேவா? அடம் பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காமல் அதுக்கான நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம போகலாம். ட்ரை பண்ணுங்கள். பாய்.